வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்து பைரவி தான். சிந்துவோட வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவா, பைரவி, அப்புறமா வந்து ஆறுமுகம் எல்லாருமே வந்து மறு வீட்டுக்கு வந்திருக்காங்க. விருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடபுடலாக இருக்குது. எல்லாருமே வந்து நல்ல ஒரு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சிவாவுக்கு வந்து மனசில் ஒரே நெருடலாக இருக்குது. ஏன்னா வந்து சிவா வந்து எப்படியாவது வந்து சிந்து வந்து பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றது அன்னபூர்ணி அம்மாட்ட நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காரு. சிந்துவோட வீட்டில் ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடி தேடி பார்க்குறாரு. ஆனால் எதுவுமே கிடைக்கல. அப்புறமா வந்து நைட் ஆகிடுது. சிந்துக்கு வந்து பால்லாம் கொடுத்து அமுச்சு வைக்கிறாங்க அவங்க அம்மா வந்து. அப்புறம் ரூமுக்கு வராங்க. சிவா வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகாட்ட வந்து பேசிகிட்டே இருக்காங்க. சிந்து பாலோட வர்றதை வந்து பார்த்துடுறாரு சிவா. என்ன அது பால்லாம் புதுசா அப்படின்னோடனே, அது வந்து இல்லை டாக்டரு, அம்மா தான் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஸ்னேகா வந்து காதில் வாங்கிட்டே இருக்காங்க ஃபோனில். என்னது பால் எடுத்துகிட்டு வராளா, அவள் எதுக்கு இந்நேரத்துக்கு சிவாவுக்கு பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா, ஐயோ என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயத்தில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. சிவா வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா நான் திரும்ப கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு உடனே கட் பண்ணிடுறாரு. இவன் எதுக்கு இப்போ என் ஃபோனை கட் பண்ணான், அங்கே என்ன நடக்குது, ஒருவேளை அவங்க ஃபஸ்ட் நைட் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா நினச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து சிந்து கிட்ட வந்து இல்லை எனக்கு பால்லாம் வேணாம் அப்படின்னோடனே, ஐயோ குடி டாக்டரு, உனக்காக நானே உட்காந்து பால் கறந்து நல்லா சுண்டை வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், குடி, நல்லா நல்லா தூக்கம் வரும் நைட்டு அப்படின்றாங்க. சரி நான் அப்புறம் குடிக்கிறேன் அப்படின்றாங்க. நான் போய் வெளில வராண்டாவில் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ இங்கே ரூம்லேயே படு அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. சிவா அப்படி சொன்னதை கேட்டு சிந்துவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடுது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.